இந்த நிகழ்வின் விசேட சன்மார்க்க சொற்பொழிவின் முதலாவது பயான் நிகழ்ச்சியாக தர்கா டவுன் முஅய்யிதுல் இஸ்லாம் அரபுக் கல்லூரியின் அதிபர் மௌலானா மௌலவி அஹ்மத் மஹந்தரி ஹசரத் அவர்கள் உங்களுக்கு இந்த ஆரம்ப பயானை ஆரம்பித்து வைக்க வருகிறார்கள். அஹ்லன் வசஹ்லன்.
சலாத்தும் சலாமும் நம் உயிரை விடவும் மேலான உத்தம நபி நமக்கெல்லாம் வழிகாட்டியாக வந்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேரிலும் அன்னவர்களுடைய வாழ்க்கையை அழகாக எடுத்து நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், ஒலிமார்கள், மஷாயிகுமார்கள், சாலிஹான முஃமினான நல்லடியார்கள் அனைவர்கள் பேரிலும் உண்டாவதாக. இந்த அவையை அழகுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய அவையின் தலைவர் மௌலானா மௌலவி அப்துல் ரஹ்மான் ஹசனி அஸ்ஹரி அவர்களே, மற்றும் இங்கே விசேஷமாக சுன்னத்துல் ஜமாத்தை ஹயாத்தாக்கிய ஒரு முஹியுஸ் சுன்னா, சுன்னத்துல் ஜமாத்தை ஹயாத்தாக்கிய ஒரு விசேட ஒரு அறிவாளி, ஒரு ஞானி, நம்மை எல்லாம் நம்முடைய காதுகளை அழகுபடுத்த இருக்கக்கூடிய அபுத்தலாயில் கமருல் உலமா ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்களே, மற்றும் இங்கே இருக்கக்கூடிய பெரியார்களே, எல்லா தரீக்கத்துகளையும் சார்ந்த இஹ்வான்களே, சகோதரர்களே, மதரசா மாணவர்களே, அனைவர்களுக்கும் தீனுல் இஸ்லாத்துடைய காணிக்கையான சலாத்தை எத்தி வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. இன்றைய நாளில் இந்த ஊரில் அல்லாஹுடைய உதவி கொண்டு கண்மணி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய கருணை கொண்டு இன்றைய நாளில் இது போன்ற ஒரு மேடை அமைக்கப்பட்டு ஒரு கொள்கை விளக்கம் கொடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு ஆவலுடன் ரபீஉல் அவ்வலை இலங்கையில் அழகுபடுத்த வந்த, ரபீஉல் அவ்வலை இன்னும் கொஞ்சம் ஒளிமயப்படுத்த வந்த அபுத்தலாயில் ஹஸ்ரத் அவர்களை வைத்து இந்த இடத்தில் ஒரு மேடை அமைக்கப்பட்டு சிறந்த முறையில் ஒரு சொற்பொழிவும் கேள்வி பதிலும் நடத்த காத்திருக்கிறார்கள். அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியை அழகுபடுத்தி இதன் மூலமாக தெளிவற்ற சகோதரர்கள் தெளிவு பெறும் ஒரு நல்ல பாக்கியத்தை தந்தருள்வானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த கொள்கை விளக்கம் என்ற கட்டத்துக்குள் செல்வதற்கு முன்னால் இந்த வழிகேடுகள் என்பது, இந்த பித்தலாட்டங்கள், குழப்பங்கள் எங்கிருந்து வந்தது, யாரினால் உருவானது என்ற வரலாற்றை ஹதீதுகளின் மூலமாக தேடி பார்க்கும் போது ஒரு மனிதன் நிச்சயமாக அதை அழகாக அறிந்தான் என்றால் அங்கிருந்து சொல்லப்படக்கூடிய சில்லறை பிரச்சனைகள் அவனுக்கு ஒரு பெரிய செய்தியாக அமையாது. தராவீகை தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஜியாரத்து செய்ய தேவையில்லை என்று சொல்பவர்களை தூக்கி பிடிக்க தேவையில்லை. அதே நேரத்தில் குனூத்தா இது போன்றுள்ள அனைத்து விடயங்களா, எந்த விடயங்களை சொன்னாலும் அதை பெரிதாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்பொழுது தேவையில்லை, எப்பொழுது அவசியம் இல்லை என்றால், இவர்கள் யார் என்ற நிலை உங்களுக்கு விளங்கிவிட்டால் கம்பெனி என்னன்னு வழங்கிரும். அப்ப கம்பெனியிலிருந்து வரக்கூடிய பொருட்கள் எல்லாம் நல்ல கம்பெனியா இருந்தா பொருள் நல்லா இருக்கும், கம்பெனி மோசமா இருந்தா அதனுடைய பொருளும் மோசமா இருக்கும். இந்த வழிகேடுகள் பிரச்சனைகள் என்பதெல்லாம் எங்கிருந்து வந்தது, யாரின் மூலமாக தோன்றியது, யார் இதை உருவாக்கினார்கள், யார் காரணம் என்று தேடி பார்த்தால் நிச்சயமாக நீங்கள் சொல்வீர்கள், இனிமேல் எதை சொன்னாலும் கேட்க மாட்டோம் என்று சொல்வீர்கள். எப்பொழுது சொல்வீர்கள்? ஹதீஸை தேடி பார்த்தால், குர்ஆனுடைய செய்திகளை தேடி பார்த்தால், சஹாபாக்களுடைய செய்திகளை தேடி பார்த்தால், தாபியீன்கள் தபா தாபியீன்களுடைய வரலாற்று செய்திகளை தேடி பார்த்தால் நிச்சயமாக நீங்கள் இந்த அவை முடிவதற்குள் சொல்லுவீர்கள், இனிமேல் எங்கள் காதுகளில் எந்த செய்தியை சொன்னாலும் எதையும் காதிலே எடுக்க மாட்டோம் என்று சொல்லுவீர்கள். அந்த அளவுக்கு இந்த வழிகேடு ஆரம்பித்த செய்தி, இந்த வழிகேடு ஆரம்பித்த வரலாறு, இந்த வழிகேடு யாரிடத்தில் தொடங்குகிறது என்று பார்த்தால் நிச்சயமாக அந்த நிலைதான் உங்களுக்கு வரும். ஒன்றை வழங்கிக் கொள்ள வேண்டும், இந்த ஃபித்னாக்களை வழிகேடுகளை உண்டு பண்ணக்கூடியவன் ஒரு சஹாபியாக இருக்க முடியாது, ஒரு சிறந்த தாபியாக இருக்க முடியாது, ஒரு சிறந்த தபஉ தாபியாக இருக்க முடியாது, அஹ்லுபைத்தாக இருக்க முடியாது, ஒரு இறை நேசராக ஒரு வலியுல்லாவாக இருக்க முடியாது. மாறாக சொல்ல போனால் இவைகள் அனைத்துக்கும் மாற்றமான ஒருவர் தான் இதை ஆரம்பித்திருக்க வேண்டும். அப்படியாக இருந்தால் இந்த கொள்கை யாரிடத்தில் வந்திருக்கிறது, யாரின் மூலமாக ஆரம்பிக்கிறது என்று பார்த்தால் நிச்சயமாக அவன் ஒரு பெருமானாரின் எதிரியாகத்தான் இருப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை எதிர்த்தவனாகத்தான் இருப்பான். நேசித்தவன் இந்த வேலையை செய்ய மாட்டான், அன்பு கொண்டவன் இந்த வேலையை செய்ய மாட்டான், மஹப்பத்து வைத்தவன் பெருமானாரை நேசித்தவன் இந்த வேலையை செய்ய மாட்டான். உண்மையில் சொல்ல போனால் தீனுல் இஸ்லாத்தை குழப்புபவர்கள், தீனுல் இஸ்லாத்தை நேர் வழியில் உள்ளவர்களை வழிகெடுக்கச் செய்பவர்கள், அவர்களுடைய வரலாற்று செய்திகளை எடுத்து பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை எதிர்த்தவர்களாகத்தான் இருப்பார்கள். பெருமானாரை எதிர்த்தவர்கள் யாரும் தப்பித்த வரலாறும் இல்லை, சரித்திரத்தில் சரியாக வாழ்ந்த வரலாறும் இல்லை, நல்லவர்கள் என்ற பெயர்களும் அவர்களுக்கு இல்லை. வழிகட்டவர்களாகவே இருந்தார்கள், வழிகெடுக்கச் செய்தார்கள், மற்றவர்களையும் நாசமாக்கினார்கள், அவர்களும் நாசமாக்கி போனார்கள். பெருமானாரை எதிர்த்த யாரும் உலகத்திலும் ஜெயிக்க முடியாது, ஆகிரத்திலும் ஜெயிக்க முடியாது. ஒரு செய்தியை சொல்லி காட்டுவார்கள் இமாமுனா சுபுகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அஸ்ஸைஃபுல் மஸ்லூல் அலாமன் சப்பர் ரசூல் என்ற ஒரு கிதாபிலே இமாமுனா சுபுகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி காட்டுவார்கள். இப்ராஹிமுல் ஃபசாரி என்பவருடைய ஒரு வரலாற்றை சொல்லுவார்கள். இப்ராஹிமுல் ஃபசாரி என்பவர் ஒரு படித்தவர், ஒரு அறிவாளி, அவ்வளவுதான்.
இவர் என்ன செய்கிறார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை கேவலப்படுத்துகிறார். ஊரூராக பேசுகிறார், பெருமானாரை கேவலப்படுத்தி பேசுகிறார். கடுமையாக பேசிக்கொண்டே திரியும் போது முஸ்லிம்களான இமாம்கள், அறிஞர்களுக்கு அந்த செய்தி கிடைக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பெருமானாரை நேசித்த அறிஞர்கள், கனவான்கள், ஊரிலே இருக்கக்கூடிய பணம் படைத்தவர்களுக்கு செய்தி கிடைக்கிறது. இப்ராஹிமுல் ஃபசாரியை தேடுங்கள் என்றார்கள். இப்ராஹிமுல் ஃபசாரி தேடப்படுகிறது. ஊரெல்லாம் தேடப்பட்டு இப்ராஹிமுல் ஃபசாரி ஒரு இடத்தில் கொண்டு வந்து வைக்கப்படுகிறார். ஒரு சிலர்கள் சொல்கிறார்கள், இல்லை, அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேவலப்படுத்தவில்லை. பெரும்பாலானவர்கள் சொல்கிறார்கள், இல்லை, அவர் கேவலப்படுத்தினார், நோவினைப்படுத்தினார், பெருமானாருடைய புகழை இழிவுபடுத்தினார் என்று சொன்னதன் பின்னால் என்ன செய்யலாம்? ஊர் மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்த்தப்பட்டார்கள். ஒன்று சேர்த்தப்பட்டு இப்ராஹிமுல் ஃபசாரி சிலுவையில் இடப்படுகிறார். தலை குப்பர வைக்கப்பட்டு அவரை கட்டப்பட்டு ஒரு தூணில் கட்டப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறார். எல்லோரும் கூட நிற்கிறார்கள். என்ன செய்யலாம்? இப்ராஹிமுல் ஃபசாரி பெருமானாரை எதிர்த்தவரா, பெருமானாரை ஏசியவரா, பெருமானாரை நோவித்தவரா என்ற ஒரு முடிவுக்கு வரலாம் என்று நிற்கும் போது திடீரென்று இப்ராஹிமுல் ஃபசாரி கட்டப்பட்டிருந்த இடத்தில் இருந்து மறுபக்கம் திருப்பப்படுகிறார். எல்லாரும் பார்த்தாங்க, யாரு திருப்பினது, யார் இவர் அந்த பக்கம் திருப்பினது என்று பார்த்தால் தானாக திருப்பப்பட்டிருக்கிறது. காரணம், அவருடைய நெஞ்சு கிபிலாவை நோக்கி இருந்தது. பெருமானாரை எதிர்த்தவருடைய நெஞ்சு கிபிலாவை நோக்கி இருக்கக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் திருப்பி விட்டான். இப்பொழுது மக்கள் வழங்கிக் கொள்கிறார்கள், உண்மையில் இவர் பெருமானாரை எதிர்த்தவராகத்தான் இருப்பார் என்று வழங்கிக் கொண்டதன் பின்னால் இப்ராஹிமுல் ஃபசாரியுடைய கழுத்து வெட்டப்படுகிறது. இப்ராஹிமுல் ஃபசாரி கழுத்து வெட்டப்படுகிறார். கழுத்து வெட்டப்பட்டு ரத்தம் கீழே ஓடும் போது ஒரு நாய் வந்து அந்த ரத்தத்தை நக்க ஆரம்பிக்கிறது. அப்பொழுது யஹ்யா இப்னு உமர் என்று சொல்லக்கூடிய ஒருவர், ஒரு இமாம், ஒரு அறிஞர் சொன்னார், சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மை சொல்லிவிட்டார்கள். என்ன அவர்கள் சொன்ன வார்த்தை? லா யலஉல் கல்பு ஃபீ தமி முஸ்லிமின், ஒரு முஸ்லிமுடைய ரத்தத்தில் நாய் வாய் வைக்காது. இவர் பெருமானாரை எதிர்த்தார், அதனால் இவர் முஸ்லிம் இல்லை, அதனால் தான் இவருடைய ரத்தத்தில் நாய் வாய் வைத்தது என்று யஹ்யா இப்னு உமர் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் சொல்லி காட்டினார். பெருமானாரை எதிர்த்தவர் கொலை செய்யப்படும் போது அவருடைய இரத்தத்தை நாய் நக்கியது. இப்படி எந்த வரலாற்றை எடுத்து பார்த்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எதிர்த்தவர்கள், நோவினைப்படுத்தியவர்கள், கஷ்டப்படுத்தியவர்கள், அவர்களுடைய புகழை இகழாக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் அனைவர்களும் துனியாவிலும் அழிக்கப்பட்டார்கள், ஆகிரத்திலும் அழிக்கப்பட்டார்கள். அவர்கள் தான் வழிகேடுகளை, ஃபித்னாக்களை, குழப்பங்களை முஸ்லிம்களுக்கு மத்தியில் உருவாக்கிக் கொண்டே இருப்பார்கள்.
இப்ராஹிமுல் ஃபசாரி அல்ல நமக்கு செய்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய காலத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை உயிரை விட நேசித்த சஹாபாக்கள் இருக்கும் தருவாயிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை சஹாபாக்கள் தூசி விழுவதை கூட பயப்படக்கூடிய அந்த சஹாபாக்கள் இருக்கும் தருவாயில் ஒருவர் நின்றார். அவன்தான் துல் ஹுவைஸரத்து தமீமி. துல் ஹுவைஸரத்து தமீமி இவன் தான் வழிகேட்டுடைய ஆரம்பம், ஃபித்னாவின் தலை, குழப்பத்தின் ஆணிவேர். இவன் யார் தெரியுமா? எப்படி உருவானான் தெரியுமா? சஹாபாக்களுடன் வருவான், வந்து பெருமானாருடைய மஜ்லிஸிலே உட்காருவான், சஹாபாக்களுடன் கலந்து இருப்பான். ஆனால் பெருமானார் மீது நேசம் இல்லாமல் இருப்பான். பெருமானாரை குறை காண வேண்டும் என்று உட்கார்ந்திருப்பான். அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கனிமத்து பொருட்களை பங்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பங்கு வைத்துக் கொண்டிருக்கும் போது அல்லாஹ்வுடைய கட்டளை முன்னால் இருக்கும் சகோதரர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பின்னால் இருந்து ஒருவர் எழுந்து நிற்கிறார். அவர் யார்? துல் ஹுவைஸரத்து தமீமி. எப்படி சொல்கிறார் தெரியுமா? அத்தனை சஹாபாக்களும் நீதத்தின் தலைவராக மதிக்கும் பெருமானாரை பார்த்து, இஅதில் யா முஹம்மத், முஹம்மதே நீ நீதமாக நடந்து கொள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்படுகிறார்கள். இல்லம் அதில் ஃபமைய அதில், நான் நீதமாக நடக்காவிட்டால் உலகத்தில் வேறு யாருப்பா நீதமாக நடப்பார்கள்? ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அனுமதி தாருங்கள், இவனுடைய கழுத்தை நான் இப்பொழுது வெட்டுவேன் என்றார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், எனக்கு அனுமதி தாருங்கள் யா ரசூலல்லாஹ், இவனுடைய கழுத்தை இப்பொழுது வெட்டுவேன் என்றார்கள். வேண்டாம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? பின்னால் சொல்ல ஆரம்பிப்பார்கள், பெருமானாரை எதிர்த்தவரையெல்லாம் கழுத்து வெட்டச் சொல்லி பெருமானாரே சொல்லிவிட்டார் என்று சொன்னதினால் வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். இவன் ஒரு ஆரம்பம், இவனுக்கு பின்னால் ஒரு சமுதாயம் உருவாகும். குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பார்கள், தொழுது கொண்டே இருப்பார்கள், இபாதத்து செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய குர்ஆன் திலாவத்துகள் அவர்களுடைய தொண்டை குழியை தாண்டாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். துல்ஹுவைஸரத்து தமீமி கண்மணி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நீதமாக பங்கு வையுங்கள் என்று சொன்னான்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நீதமாக பங்கு வையுங்கள் என்று சொன்ன முதல் மனிதன் அவன் தான். இவன் யாரு? முஸ்லிம்களோட முஸ்லிமாக இருந்தான். இன்னும் ஒரு செய்தியை சொல்வதாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சஹாபாக்களை பார்த்து, உங்களோட அமலை விட அவங்களோட அமல் தான் கூடுதலாக இருக்கும் என்றார்கள். அவ்வளவு தொழுவாங்க, ஆனால் அந்த தொழுகை ஒன்றிலுமே பிரயோஜனம் இல்லை என்றார்கள் கண்மணி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அகீதத்து சுன்னாவில் எழுதி காட்டுவார்கள். ஒரு தடவை இதே துல்ஹுவைஸரத்து தமீமி மஸ்ஜிதுன் நபவியில் வந்து சிறுநீர் கழிக்கிறான். அவனுக்கு வேற அதுதான். மஸ்ஜிதுன் நபவிக்குள்ளே சிறுநீர் கழிக்கிறான். சஹாபாக்கள் அவனை விரட்ட பார்த்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், விட்டு விடுங்கள், அவன் சிறுநீரை கழிக்கட்டும், விட்டு விடுங்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சிறுநீரையும் கழித்தான், பல வேலைகளை செய்தான். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் ஜகாத்தை கொடுக்க மாட்டோம் என்று கூட்டம் கிளம்பி வந்தது. அது இவனுடைய தலைமையில் தான் இருந்தது. அவ்வளவு மோசமாக இருந்த துல்ஹுவைஸரத்து தமீமி ஒரு நாள் ஒரு துஆ கேட்கிறான். அல்லாஹும்ம அர்ஹம்னி வ முஹம்மதா வலா தர்ஹம் மஅனா அஹதா. பாருங்க துஆவை. அல்லாஹும்ம அர்ஹம்னி, யா அல்லாஹ் எனக்கு கிருபை காட்டு, வ முஹம்மதன், என்னோட சேர்த்து முஹம்மதுக்கும் நீ கிருபை செய், வலா தர்ஹம் மஅனா அஹதா, எங்களோட யாருக்கும் நீ கிருபை காட்டாதே. இவன துஆவை பாருங்க. எனக்கும் முஹம்மதுக்கும் கிருபை செய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களோட சேர்த்து யாருக்கும் கிருபை செய்யாதே. நீங்க நினைக்கலாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கிருபை செய்யுங்க என்று துஆ தானே கேட்டான்னு நினைக்கலாம். அந்த துஆவிலும் ஒரு கேவலம் இருக்கிறது. பெருமானாரை பார்த்து அல்லாஹும்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஜ்லிஸில் உட்கார்ந்து கொண்டு இஅதில் யா முஹம்மது, முஹம்மதே நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன துல்ஹுவைஸரத்து தமீமியுடைய 16வது பரம்பரை அகீதத்து சுன்னாவிலே முதலாவது பாகத்திலே 16வது பக்கத்திலே இந்த செய்தியை பார்க்கலாம். என்ன செய்றாங்க தெரியுமா? இந்த துல்ஹுவைஸரத்து தமீமியுடைய 16வது பரம்பரையிலே ஷைத்தானுடைய கொம்பு உதயமாகிறான். அவன் யார்? துல்ஹுவைஸரத்து தமீமி, அவனுடைய மகன் உஹைப், அவருடைய மகன் அலி, அவருடைய மகன் முஹம்மத், அவருடைய மகன் ஜாகிர், அவருடைய மகன் ரீஷ், அவருடைய மகன் மிஅலாத், அவருடைய மகன் உமர், அவருடைய மகன் முஷ்ரிப், அவருடைய மகன் பரீத், அவருடைய மகன் ராஷித், அவருடைய மகன் அஹ்மது, அவருடைய மகன் முஹம்மத், அவருடைய மகன் அலி, அவருடைய மகன் சுலைமான், அவருடைய மகன் அப்துல் வஹாப், அவருடைய மகன் முஹம்மத், முஹம்மது இப்னு அப்துல் வஹாப்.
ஷைத்தானுடைய கொம்பு என்று சொன்ன முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ஹிஜ்ரி 1111 நஜிதிலே ரியாதிலே பிறக்கிறார். இவனைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷைத்தானுடைய கொம்பு என்று சொன்னார்கள். சிலவங்க நினைப்பாங்க, என்னடா ஒரே இதை சொல்றதுதான் வேலையா, சொல்லாட்டி மக்களுக்கு தெரியாது. சரிங்க, அதை சொல்றது மூலமாக நோக்கம் யாரையாவது ஏசுறதோ திட்டுறதோ இல்லைங்க, உங்களுக்கு செய்தி கிடைக்கணுங்க. இனிமேல் அங்கிருந்து ஒரு செய்தி வந்தால் இது நஜிதிலிருந்து வந்த செய்தி என்பதை நீங்கள் உணர வேண்டும். புதிய செய்திகள் வந்ததோட உலமாக்கள்கிட்ட தூக்கிட்டு வரக்கூடாது. என்ன இப்படி ஒரு செய்தி சொல்றாங்களே, ஒப்ப அங்கிருந்தா வந்தது உற்று, நஜிதிலிருந்து வந்தது, ரியாதிலிருந்து வந்தது உற்று. ஏன் அங்கிருந்து வந்தது ஃபித்னா செய்தி என்பதை உணர வேண்டும். முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் இவன் தான் அடிப்படையாள். இவன் பிறக்கிறான், சைத்தானுடைய கொம்பா இருக்கா இல்லையா? சைத்தான் அந்த கொம்பு வேலையை காட்டுறாரு. இவர் வளர்ந்து வாராரு. வரும்போது யாரோட தெரியுமா அதிகமாக இவருடைய வரலாற்று செய்தி எடுத்து படிச்சு பாருங்க, யாரோட தெரியுமா அதிகமா தொடர்பு வச்சார்? யகூதிகளோட தான் தொடர்பு வச்சார். யகூதிகளுடன் கடுமையாக தொடர்பு கொண்டார். படித்தது யகூதிகளுடன் சேர்ந்து படித்தார், யகூதிகளோட இருந்தார். சமீபத்தில் ஒரு பயான்ல சொல்றாங்க, மௌலித் மீலாதை எடுத்தவங்க யகூதிகளா? நாங்க யகூதிகள் அல்லப்பா, பெருமானாரை நேசித்த புனிதர்கள், பெருமானாரை அன்பு வைத்தவர்கள். யகூதிகள் தான் எதிர்ப்பார்கள், கேவலப்படுத்துவார்கள், வேண்டாம் என்று சொல்லுவார்கள். முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் முதல்ல செஞ்ச வேலை என்ன தெரியுமா? வளர்ந்து பெரியாளாகி முதலில் செய்த வேலையை பாருங்கள். என்ன செய்யறான் தெரியுமா? எஹ்சா என்ற ஒரு ஊரிலே ஒரு பள்ளிவாசல் இருந்தது. அந்த பள்ளிவாசலிலே ஒரு கண் தெரியாத முஅத்தின் இருந்தார். முஹம்மது இப்னு அப்துல் வஹாபுடைய முதல் சேவை என்ன தெரியுமா? அந்த இடத்துக்கு போனா முஹம்மது இப்னு அப்துல் வஹாபுடைய சஹாக்கள் போனாங்க. போய் என்ன தெரியுமா சொன்னாங்க? இனிமேல நீங்க பாங்கு சொல்றதாக இருந்தா சலவாத்து இல்லாமல் தான் சொல்லணும். இப்ப பாத்தீங்களா, இப்ப இஷாவுக்கு பாங்கு சொல்லும் போது இங்க சலவாத்து சொல்லி ஆரம்பிக்க போச்சு. மத்தது என்ன? அல்லாஹ்னு ஒரு சத்தம், சலவாத்தும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. சுபான கலிமா சொல்லலாம், அல்லது சில இடங்கள் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அலீம் என்று 3 தடவை சொல்லி சுபஹான கலிமாவை சொல்லி சலவாத்தை சொல்லி ஹார்ட் பேஷண்ட் அந்த பக்கமா போகணும்னு சொன்னா உடனே மூத்தா போயிருவான். அல்லாஹ்னு ஒரு சத்தம் கேட்கிற மெல்ல சலவாத்தை ஆரம்பிச்சு அழகா பாங்க சொல்லலாமா இல்லையா? அதுல வேற, சரி நீ சொல்லாட்டி சும்மா இரு, அது கூடாது என்னன்னு சொல்லணும், தெரியாட்டி சொல்லி எனக்கு தெரியாது அப்படி சொல்லிடணும்.
அது ஏன் சொல்றவர்களை கூடாது என்று சொல்ல வேண்டும்? அல்லாஹ் சொல்கிறான், நான் சொல்கிறேன், அடியார்களே எந்த நேரமும் சொல்லுங்கள். அது பாங்குக்கு முன்னால் என்ன பின்னால் என்ன எப்பொழுதும் சொல்லலாம். தொழுகை ஐவேளை தொழுகைதான்.
ஆறு வேளை தொழலாமாங்களே? கூடாதுல்ல, ஆறு வேளை தொழ முடியாது. லோகருக்கு 4 தான் தொழ முடியும், 5 தொழ முடியுமா? முடியாது. மகரிபுக்கு 3 தான், 4 தொழ முடியாது. தொழுதால் தொழுகை பாத்தில். ஆனால் நேரம் இல்லாத, அளவில்லாத, காலம் குறிப்பிடப்படாத ஒரு இபாதத்து என்றால் அது ஸலவாத்து மட்டுமே. முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் என்ன தெரியுமா செஞ்சான்? போய் இந்த கண் தெரியாத முஅத்தினை சந்தித்து, இனிமேல நீங்க பாங்கு சொல்றா ஸலவாத்து இல்லாமல் தான் சொல்ல வேண்டும். முதல் சேவை, நாட்டுக்கு செய்த முதல் சேவை, உலகத்துக்கு செய்த முதல் சேவை, ஸலவாத்து இல்லாமல் தான் சொல்லணும். இல்ல, அவர் சொன்னார், நான் அன்று முதல் இன்று வரை ஸலவாத்து சொல்லிக் கொண்டுதான் வருகிறேன், என்னை தடுக்க முடியாது என்றார்கள். ஒரு தடவை சொல்லி பார்த்தார்கள், 2 தடவை சொல்லி பார்த்தார்கள்.
அந்த கண் தெரியாத அப்பாவி முஅத்தினுடைய கழுத்தை வெட்டச் சொன்னான் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது பொய்யா? சைத்தான கொம்பு என்ன செய்யும்? வேலையை காட்ட ஆரம்பிக்குது. முதல் வேலை. அதுக்கு பின்னால் என்ன தெரியுமா செஞ்சா? முதல் சேவை ஸலவாத்து சொன்னவனுடைய கழுத்து தலை கீழே விழப்படுகிறது. இவனுடைய சேவையை பாருங்கள். பின்னால் என்ன செய்கிறான்? அவனுடைய ஆள் பலம், அவனிடத்திலே இருந்த பண பலம் எல்லாவற்றையும் வைத்து அங்கே இருக்கக்கூடிய இமாம்கள், அறிஞர்கள், வலிமார்கள், அகழ் வைத்துகள் யார் அவனோட கூட சேர்றாங்களோ கூட விடுறான், எதிர்க்கிறவங்களை கழுத்தை வெட்ட சொன்னான். பல இமாம்களுடைய கழுத்தை வெட்டினான். பல வலிமார்களுடைய கழுத்தை வெட்டி ஒரு கொலைகாரன் அவ்வளவு மோசமாக நடந்து கொண்டதன் பின்னால் இமாம்கள், வலிமார்கள் எல்லோரும் ஊர்களை விட்டு சென்றார்கள். மக்கா மதீனாவை விட்டும் தூரமானார்கள். ஒவ்வொரு திசைக்கும் சென்றார்கள். அங்கங்கே அவர்கள் தீனுல் இஸ்லாத்தை ஹக்கான வழியை எடுத்துச் சொல்ல ஆரம்பித்தார்கள். எங்கே பிடிச்சா எல்லாம் உலகத்தை அழகா திருப்ப முடியுமோ அந்த இடத்தை பிடிச்சா. மக்கா மதீனாவுடைய ஆட்சியை கையில் அவன் வசம் இழுத்தான் என்று சொல்லுங்க பாப்போம். சவுதியில ஒரு ஃபத்வா கொடுக்கிறதாக இருந்தா, மனசை தொட்டு சொல்லுங்க, சவுதியில ஒரு ஃபத்வா கொடுக்கிறதாக இருந்தால் அந்த ஃபத்வா எங்கிருந்து வருகிறது சொல்லுங்க பார்க்கலாம்.
ரியாதுடைய ஃபத்வா புடிச்சானா இல்லையா? முழு மக்களையும் திருப்பினானா இல்லையா? மக்களை வழிகெடுக்கிறதுக்கு லேசி. இப்ப எப்படி
சவுதி பாரு, மக்கா இருக்குது, மதீனா இருக்குது, ரெண்டையும் காட்டுறான்.
அரசாங்கம் அரசாட்சி செய்யக்கூடியவர்கள் வழிகேட்டில் இருப்பார்கள், இருக்கிறார்கள் என்பது மக்களுக்கு தெரியாது. இந்த கருணு சைத்தான், சைத்தானுடைய கொம்பு பிடித்தான்,
பிடித்து நாசமாக்கி போட்டான்.
அவன் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குழப்பங்கள், ஃபித்னாக்கள், வழிகேடுகள், குழப்ப செய்திகள், அதிசய செய்திகள், மக்களை குழப்பும் அபூர்வமான செய்திகளை
அபூர்வமான செய்திகளை எல்லாம் சொல்ல ஆரம்பித்து எல்லா மக்களையும் வழிகெடுக்க ஆரம்பித்தான். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்த ஷாமும் யமனும் எல்லா மக்களுக்கும் நேர்வழி காட்டக்கூடிய நல்ல உதாரணமாக, நல்ல இடமாக மாறியது. அந்த ரியாத், அந்த நஜிதிலிருந்து தான் இந்த வழிகேடுகள் புதிதாக புதிதாக தொடங்க ஆரம்பித்தது. இல்ல சிலவங்க சொல்லுவாங்க எப்படி தெரியுமா, நாங்க எங்கட பழைய மௌலவிமாரு சொன்னது, இப்னு தைமியா சொன்னதெல்லாம் நாங்க கேட்க போறது இல்ல, நாங்க புதுசு புதுசா தான் நாங்க வரக்கூடியவங்களை வச்சு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அதுவல்ல. உண்மையில் வரலாற்றை எடுத்து பார்த்தால் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப், இப்னு தைமியா இது போன்றவர்கள் சொல்வதைத்தான் சொல்கிறார்கள். இவங்களுக்கு எல்லாம் நேரடியாக வரலங்க, அங்கிருந்து வந்ததைத்தான் சொல்கிறார்கள். உங்களுக்கு வழங்குதா சப்ஜெக்ட் எங்கிருந்து வருதுன்னு? யாரின் மூலமாக வந்தது? பெருமானாரை எதிர்த்த துல்ஹுவைசரத்து தமீமியுடைய 16வது பரம்பரை முஹம்மது இப்னு அப்துல் வஹாப், அவனிலிருந்து தான் உருவானது. இப்ப புதுசா ஒன்று சொன்னா என்ன சொல்லுவீங்க நீங்க? சொல்லுங்க பாப்போம். கம்பெனி சரியில்லை, வார கம்பெனி சரியில்லை, இனிமேல நீ எதையும் சொல்லியும் பிரயோஜனம் இல்லை.
மக்கள் சரியாக வழங்க ஆரம்பித்தார்கள் என்றால்
நீ சொல்லும் புதிய செய்திகள் எங்களுக்கு அபூர்வமான செய்தி அல்ல. புதுசு புதுசா இறக்குறாங்க. ஒரு இடத்துல போன கலியோயில ஒரு பயானுக்கு போயிருந்தேன். எங்க நிஸ்பு ஷாபான் பராத்துடைய இரவுல. அப்ப பராத்துடைய இரவை கொண்டாடுறதுக்கு ஆதாரம் இருக்குதான்னு கேட்டாங்க. ஆதாரம் காட்டியாச்சு. அப்ப பைக்கு இமாம் ஷோபல் இமாம் பதிவு செய்யக்கூடிய ஒரு ஹசனான ஹதீஸை காட்டியாச்சு. சரி அப்படியா, அப்ப அதுல ரொட்டி கொடுக்கிறதுக்கு ஆதாரம் என்ன, அதையும் காட்டியாச்சு. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பிய ஒரு உணவு, அதையும் காட்டியாச்சு. ஈச்சம்பழம் கொடுக்கிறதுக்கு ஆதாரம் என்ன, அதையும் காட்டியாச்சு. மிஞ்சது என்ன தெரியுமா? அந்த வாழைப்பழம். சொன்னானோ இந்த நெட்டியோட வாழைப்பழத்தை கொடுக்கிறது ஆதாரம் என்ன? ஏண்டா மிஞ்சது அதுதான், அடுத்து தண்ணி தான் இருக்குது, ஆட்டரைச்சி கறி அது இருக்குது, அதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பியது. கேட்டா கேள்வி, இந்த பொம்பளை என்ன செய்வாங்கன்னு சொன்னா நல்ல பழக்கம், வாழைப்பழத்தை கொடுக்கும் போது நெட்டியோட கொடுப்பா, உடைச்சு கொடுக்காதேன்னு சொல்லுவாங்க.
அதுக்கு கேள்வி, நெட்டியோட கொடுப்பதற்கு ஆதாரம் என்ன?
ஏன்பா நீச்சர் எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குதா? அதையும் சொல்லிட்டு தான் வந்தது என்ன தெரியுமா? எப்பா நெட்டிய உடைச்சிட்டேன்னு சொன்னா அது வாய்ப்பக்கம் துறப்பட்டு இருக்கும். அப்ப பள்ளி அது போல கரபத்தான் அதெல்லாம் மொச்சறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த நெட்டியோட இருந்தேன்னு சொன்னா அது மொச்சாது, அதனால அழகா சாப்பிடலாம். இல்லாட்டி வாழைப்பழத்தை உரிச்சு முன்பக்கத்தை உடைச்சு போட்டு தான் சாப்பிடணும். அப்படி வழங்கப்படுத்திட்டேன். என்ன நான் சொன்ன கடைசியா இருக்கிறது தண்ணி மட்டும்தான். இப்ப தண்ணி குடிக்கிறது பராத்தாண்டு தண்ணி குடுக்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டாலும் கேட்டுவான். இப்படி பித்னா குழப்பங்கள் எல்லாம் எப்படி தோண்ட முடியுமோ எப்படி செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறான். ஒன்றை வழங்கிக் கொள்ள வேண்டும். ஆழமாக தரீக்கத்து கல்விலே பதிந்த தரீக்கத்துவாதிகளை, அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத் ரத்தத்திலே ஊறிய சுன்னத்து வல் ஜமாத்வாதிகளை எந்த சொல்லையும் சொல்லி மடக்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
யாராலும் அதை தடுக்க முடியாது. நீ என்ன வேணாலும் சொல்லிப்பாரு. இனிமேல் ஒண்ணு செய்யுங்க, புதுசா ஒரு செய்தி சொல்றேன்னு சொன்னா அல்லாஹ்வுக்காக வேண்டி, உங்களுக்கு இப்ப கம்பெனி தெரிஞ்சதா இல்லையா, அல்லாஹ்வுக்காக வேண்டி அவன் சொல்றது பொய் தான் அந்த முடிவு பண்ணி ஹக்கு இங்கே இருக்கிறது, இங்கே வாருங்கள். அப்படியே உங்களுக்கு சின்ன ரோட்டா இருந்தா இந்த உலமாக்களை நாடி பெற்றுக் கொள்ளுங்கள். ஆக வழிகேடுகள் ஃபித்னாக்கள் உருவானது என்பது அந்த ரியாத். அந்த ரியாதிலிருந்து தான் எல்லா பிரச்சனைகளும் வந்தது, எல்லா குழப்பங்களும் வந்தது, எல்லா வழிகேடுகளும் வந்தது. அந்த வழிகேடுகளுக்கெல்லாம் தலைவர் நான் முன்னால் சொன்ன கர்ணு ஷைத்தான், ஷைத்தானுடைய கொம்பு. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியும் சொன்னதன் பின்னால் எங்கே இதற்காக வேண்டிய ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி என்று சொன்னால் மக்களை எப்படியெல்லாமோ குழப்பி நாசமாக்கி வச்சிருக்காங்கல்ல, அதுல எங்கடவங்களுக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கலாம். அந்த சந்தேகங்களை தீர்த்துக் கொள்வதற்காக வேண்டித்தான் அபுத்தலாயில் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹஸ்ரத் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அவருடைய கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு பின்னால் இங்கிருந்து எழுந்து செல்லக்கூடிய அனைவரும் மன திருப்தியுடன் எழுந்து செல்ல வேண்டும். இனிமேல் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எந்த கேள்விகள் வந்தாலும் நீங்களே பதில் சொல்லும் ஒரு தருவாய்க்கு நீங்கள் மாற வேண்டும். அப்படி மாறும் ஒரு நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம் அனைவரையும் ஏற்றுக்கொள்வாயாக. சுன்னத்துல் ஜமாத்துடைய அக்கீதாவிலே வாழ்ந்து மரணிக்கும் நல்ல தௌஃபீக்கை தந்தருள்வாயாக. மரணிக்கும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்தவர்களாக நம்முடைய ரூஹுகளுக்கு முடிவு சொல்வாயாக. صلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.